பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு உளுந்த தோலோடு அரைச்சி இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்தை நல்லா 2 முறை அலசி தண்ணியை வடிகட்டிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா 1 மணி நேரம் ஊறினதும் தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு 2-3 பல்ஸ் மோடு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள், உப்பு, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, மல்லி இலைகள், கூடவே தேங்காய் அரை கப் அளவுக்கு துருவி சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியாக இல்லாமல் இது மாதிரி கட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாழையில இருந்ததுன்னா அதில் தண்ணீர் தொட்டே நல்லா மெலிசாக தட்டிக்கங்க. தட்டிட்டு நடுவில் இது மாதிரி ஹோல் பண்ணி சூடான தவாவில் போட்டு சுட்டு எடுத்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான கம கமன்னு உளுந்து அடை ரெடி. இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செய்ய சொல்லி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. வயசுக்கு வந்த பெண் குழந்தைகளுக்கு வாரம் 2 முறை செஞ்சு கொடுங்க.